வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்துக்கிட்டு நிறையா கல்யாண ஆர்டரு, இந்த காது குத்து, இப்படி ஃபங்க்ஷனுக்கு நிறைய இதுக்கு வந்துக்கிட்டு நம்ம மீன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முன்னையெல்லாம் அங்கங்கே கடை வச்சு நிறைய மீன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு வீட்டில் இங்கே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நம்ம இங்கேருந்தே லைவாக பிடிச்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படி வந்து நமக்கு சென்னையில் வந்துக்கிட்டு அம்பத்தூரில்
காவேரி டெக்ஸ்டைல்ஸ்.
காவேரி டெக்ஸஸ் துணிக்கடைக்கு வந்துக்கிட்டு நம்ம அவங்க இந்த ஓனருக்கு வந்துக்கிட்டு அவங்கள்ட்ட வேலை பார்க்குற எல்லா லேபருக்கும் சமைச்சு கொடுக்குறக்காண்டி நம்மள்ட்ட மீன் வாங்கினாங்க. அதை வந்து நம்ம சொல்லியோட ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை வந்து அவங்க பார்த்துட்டு அந்த மீனை சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நேரையே வாழ்த்து சொல்கிறதுக்காண்டி வீட்டுக்கே வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் தான் இப்போ உட்காந்துருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. அவங்க இவங்கெல்லாம் அவங்க சொந்தக்காரங்களா, ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் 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 ஆமாம்
இவங்க வந்து இவ்வளத்துக்கு நம்ம ஏரியா சைடு தான், என்ன தரக்குடி ரொம்ப பக்கம் சார். நம்ம நம்ம ஊர்லேருந்து ரொம்ப பக்கம். தரக்குடிக்காரங்க தான் அங்கே வந்து வச்சுருக்காங்களாம் துணிக்கடை, நகைக்கடை. என்னென்னா கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை வருஷம்?
ஆமாம், சூப்பர் மார்க்கெட்டு.
முப்பது வருஷம்.
ஒரு முப்பது முப்பது வருஷம் முப்பது வருஷம்.
முப்பது வருஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் நம்ம மீனை சாப்பிட்டுட்டு ரொம்ப பாராட்டினாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு சொன்னாங்க. அதோட விடாம நம்ம அவங்க வந்து இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்தவங்க நம்ம வீடு தேடி வந்து அதை சொல்லி பாராட்டுறதுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. எப்படிண்ணே இருந்துச்சு நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
அரு அருமை அருமையாக இருந்துச்சு மீன். நாங்கள் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து சமைச்சு சாப்பிட்டது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான்.
ம் ம்
ஏன்னா அங்கே சென்னையிலலாம் வந்து ஒரு வாரம் பத்து பத்து நாளைக்கு முன்னாடி ஐஸ் பாக்ஸில் வச்சு அது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக, அதாவது பிடிச்சிட்டு வந்து மறுநாளே நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம். அதனால் உங்கள் மீனவன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே. சொல்லுங்களேன்.
தம்பி சொன்ன மாதிரி அவர் அருமையாக வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக திருப்பி அந்த தொழிலை தொடங்கி அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். நீங்களும் எல்லாரும் அவரை வாழ்த்தி உங்களுக்கு தேவைகளை கொடுத்து அவரை சிறப்பிக்குமாறு நீங்கள் சர்வம் ஆதரவு கொடுக்குமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆதரவு ஆதரவு.
வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, இன்னைக்கும் ஒரு ஆர்டர், அதுக்காண்டி தான் மீன் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு கொடுத்தவங்க கொடுத்தோம், ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. அது யாருன்னு முதல்ல சொல்லிடுறேன். அவங்க வந்து சென்னையில அம்பத்தூர்ல வந்து காவேரி துணிக்கடை வச்சிருக்காங்க. காவேரி டெக்ஸ்டைல்.
டெக்டைல்ஸ்.
எனக்கு அது வாயில வர மாட்டேங்குது, அதனால துணிக்கடை, அது துணிக்கடை தான் அது வச்சிருக்காங்க. அவங்க வந்து அவங்க கடையில வேலை பார்க்குற லேபர்களுக்காண்டி, அவங்க வேலையாட்களுக்காண்டி மீன் வந்துகிட்டு சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பர் மீன் வேணுங்கனாங்க. போன வருடம் ரொம்ப பெஸ்டான வெலை மீன் கொடுத்தோம். வெலை மீன்லயே நல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு முழு மீன் வைக்கிற மாதிரி அதை கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே அவங்க வந்து அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்க. அதோட மட்டும் நிப்பாட்டாம நம்ம வீடு தேடி வந்துட்டாங்க. அவங்க அந்த துணிக்கடை ஓனர் வந்து நம்ம வீடு தேடி வந்து நம்ம வீட்டுல வந்து உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நம்ம மீனை பத்தி அப்படியே சிலாகித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சூப்பரா இருக்குண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு மீன் எடுத்திருக்கோம். அது என்ன மீன் அப்படின்றத காட்டுறேன். பாருங்க, அவங்க வந்து பாறை மீன் கேட்டாங்க.
பாத்தீங்களா, பாறை மீன் வந்து சொன்னாப்புல நீங்க கடல்லே ரொம்ப பெஸ்டான மீன் எடுத்துக்கிட்டா நாலு மீன். ஒன்று வஞ்சரம், இன்னொன்று மாவுளா, இன்னொன்று பாறை, இன்னொன்று வெலை மீன். இது வந்து எப்பவுமே அதிகமாக கிடைக்கிற சூப்பரான சுவையான ஒரு மீன். எங்க சைடு அதிக விலையும் நல்ல மதிப்புள்ள மீன் நாங்கள் சொன்ன நாலு மீன். அந்த மீனில் ஒரு மீனாக நாங்கள் பாறை மீனை வந்து எடுத்திருக்கோம். நல்ல சைஸ் தான். ஏன்னா பெரிய சைஸ்னா பீஸ் பீஸாக போட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால நல்ல சின்ன பாறை அவங்க கேட்ட பட்ஜெட்டுக்குள்ள நம்ம சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதைத்தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம ஆர்டர் பெரிய பெரிய ஆர்டர் கொடுக்குறோம். அப்பப்ப எங்களுக்கு வீடுகள் எந்த எங்க ஊர்ல பஸ் வந்து ரொம்ப அதிகமாக கிடையாது, குறிப்பிட்ட அளவுல பஸ் இருக்கு. அந்தந்த ஊருக்கு போற பஸ்ஸுகள் போற இடங்கள்ல வந்துகிட்டு கறிக்கு மீன் அவங்களுக்கு சமையலுக்கு தேவையான மீன் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து மேக்சிமம் ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேல இருந்து எத்தனை கிலோ வரைனாலும் நாங்க வந்து கொடுக்குறோம். அதுக்காண்டி ஒருத்தவங்க வந்துகிட்டு ஒரு கடவுரால், இது எத்தனை மூணு கிலோவா?
மூன்றரை மூன்றரை.
ஆ, ஒரு கடவுரால் மீன் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கடவுரால் மூன்றரை கிலோ. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கடவுரால் கேட்டிருக்காங்க. மூணு கிலோ மூணு கிலோ சங்கரா சங்கரா மீன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கிலோ இறால் கேட்டிருக்காங்க. இப்போ இவ்வளத்தையும் கிட்டத்தட்ட ஏழு கிலோ ஏழு கிலோ வந்து அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதையும் சேர்த்து மொத்தமாக தான் நம்ம க்ளீன் பண்ண போறோம். இந்த மாதிரி எங்களால முடிஞ்சவரை எல்லாருக்கும் ஃப்ரெஷ்ஷான பிடித்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா ஒரே ஒரு ஐஸ் பண்ணுனது நாங்க கொடுக்கும்போது ரெண்டாவது ஐஸ் அவங்க வீட்டுக்கு வந்துடும். எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒரு மீனுடைய சுவை வந்து அந்த மீனை எத்தனை தடவை ஐஸுக்குள்ள வைக்கிறாங்கன்னு சொல்றதை பொறுத்து தான் இருக்கு. நாங்கெல்லாம் கொடுக்குறோம்னா ரெண்டு நாள்ல ரெண்டாவது ஐஸ்லயே நீங்க மூணாவது சமையலுக்குள்ள போயிடும். அந்த அளவுக்கு நாங்க கொடுப்போம் ஃப்ரெஷ்ஷா. அப்படிதான் இப்ப நாங்க வந்துகிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, அதை கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் வந்து இறாலை கிளீன் பண்றேன்.
இரட்டையர்கள் மாதிரி உட்காந்துருக்கீங்க.
நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மண்டையை வந்துக்கிட்டு வாங்க மாட்டாங்க. ஆனா நாங்க இந்த மண்டையெல்லாம் கிரேவி வச்சு சூப்பரா சாப்பிட்ருவோம். ஆனா அவங்க வேணாம்னு சொல்லிடுறாங்க. என்னடா கிளச்சிட்டா
பார்க்க இல்லை, பார்க்குறேன் எப்படி க்ளீன் கரெக்டாக க்ளீன் பண்ணுறீங்களா?
என்ன என்னோட என்னுடைய கிளீனிங் அப்படி ப்ராசஸ் அப்படி அந்த திறமையை பார்க்குறியோ?
ம்.
ம்,
தண்ணிக்குள்ள தூக்கி.
பாருங்க, இந்த கடவுராலை பத்தி நம்ம சொல்லணும்னா கடவுரால் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான மீன். நான் நிறைய இடங்கள் சொல்லியிருக்கேன், கடவுரால் வந்து வஞ்சரத்தை வஞ்சரத்தை மிஞ்சின டேஸ்ட் இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் அதை சாப்பிட்டுட்டு நீங்க சொன்னது உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அதை வந்து நிறைய பேர் கமெண்ட்ல இருந்தா சொல்லுங்க. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா வஞ்சரத்தை வந்து ரொம்பவே அதிக விலையாயிருது, அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஏன்னா சுவை நல்லா இருக்குன்னு. வஞ்சரம் உண்மையிலேயே சுவை குறையான மீன்லாம் கிடையாது, நல்ல சுவையான மீன். ஆனா வஞ்சரம் தான் சுவையா, வஞ்சரம் மட்டும் தான் சுவையான மீன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. வஞ்சரத்தை தாண்டி வஞ்சரத்துக்கு ஈக்குவலா அப்படிலாம் நிறைய மீன்கள் இருக்கு. இந்த கடவுரால்லாம் வஞ்சரத்தை தாண்டிய ருசி இருக்கும். என்னட்டெல்லாம் கேட்டா கடவுரால் ருசியா வஞ்சரம் ருசியான்னு கேட்டால் நான் வந்து கண்ணை பற்றி சொல்லுவேன், கடவுரால் தான் ருசி. அப்புறம் வந்து இந்த கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட கேட்டது என்னமோ வஞ்சரம் தான். நாங்கள் சொன்னோம் வஞ்சரம் விட இது கடவுரால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்களும் நம்ம ஒருவேளை இவங்க இவ்வளோ நாள் மீனில் புழங்கியிருக்காங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு மீன் சுவை தெரியும்னு நம்மளை நம்பி அவங்க ஓகே சொல்லி இந்த மீன் வாங்கியிருக்காங்க. அதுவும் மெயினாக அவங்க ஒன்று என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு குழந்தைகள் எங்கள் வீட்டில் நிறையா இருக்காங்க, முள்ளுலாம் இருக்கக்கூடாது, சென்று முள்ளு மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. இந்த கடவுராலுல சென்று முள்ளு மட்டும் தான் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தைரியமாக கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதையும் நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், அவங்களும் அக்செப்ட் பண்ணி வாங்கிட்டாங்க. நம்ம இதை வந்துக்கிட்டு அவங்கள்ட்ட டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபீட்பேக் உங்களுக்கு கேட்டுட்டு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக உண்மையிலேயே நாங்கள் கொடுத்த இடத்துல உள்ள எங்களுக்கு வந்து இது வரைக்கும் யாரும் நெகட்டிவாக சொல்லவே இல்லை. எல்லாருமே சூப்
<laughs>
தோல் அங்கே ஓடுறீங்க, இறால் இங்கே ஓட்டுறோம் போலயே.
ஆ, ஆமா.
எல்லாருமே சூப்பராக பாராட்டியிருக்காங்க. மெயினாக எங்கள் மசாலா வேணும்னா அவங்க எங்கள் மசாலையும் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து மசாலாவை வச்சு குழம்பு வச்சுட்டு வாய்ஸ் ரெக்கார்டுலாம் நிறைய போட்டுட்டு இருக்காங்க. என்னக்கா இவ்வளவு சூப்பராக இருக்கு, ஏன்னா என்னக்கா அப்படின்னு சொல்றது என்னட்டு சொல்ல மாட்டாங்க, சுமித்ராட்ட சொல்லுவாங்க. ஏன்னா சுமித்ரா தான் அந்த ஆர்டர்ஸ்ல வச்சிருப்பாங்க. அதுல வந்துகிட்டு என்னக்கா இவ்வளவு சூப்பரா இருக்கு உங்க குழம்பு மசாலா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்குலாம் பாராட்டியிருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருக்குல்லே ஒரு செம்ம ஃபன் என்னன்னா, ஒரு அக்கா வந்து ரொம்ப நாளா நினைச்சிருந்துருக்காங்க நமக்கு குழம்பு தான் வைக்க தெரியல அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து ரொம்ப நாளா நினைச்சிருக்காங்க.
மீன் குழம்பு.
ஆனா எங்க மசாலையை வாங்கி சா வச்சுட்டு நமக்கு குழம்புலாம் நல்லா தான் வைக்க தெரிஞ்சிருக்கு, நம்ம போட்ட மசாலா தான் இவ்வளவு நாள் சரியில்லைன்னு அப்படியே அவங்க சுமித்ராட்ட போன் பண்ணி ரொம்ப நேரம் பேசியிருந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்காரங்கெல்லாம் இவ்வளவு அழகா நீ குழம்பு வைப்பியான்லாம் பாராட்டியிருக்காங்களாம். அப்ப அந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இது வந்து உண்மையிலேயே ஏதோ ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க பொருளை நாங்க சொல்றோம், நீங்க ஒரு ஆட்டம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு நீங்க அதை நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். கடவுள் இங்கே இருக்கு.
போடு, ஐஸ் நல்லா போடு. போடு, இன்னும் போடு.
இங்கே தட்டில் அவ்வளோதான் இருக்கு.
நல்லா படுத்தி விடு.